ரொம்பவே டேஸ்டியான pani puri recipe எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் மைதா, 1/4 கப் ரவை, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் கலந்து எடுத்துக்கிறேன். இது மாதிரி கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிக்கிறேன். டஸ்ட் பண்ணிட்டு இது மாதிரி ரவுண்டாக திரட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு மூடி எடுத்து இது மாதிரி பானிபூரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா வானல எண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற பூரி இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லி 1 கப் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் சாட் மசாலா, தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா 3 உருளைக்கிழங்கா இது மாதிரி வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். இது கூட சின்னதாக கட் பண்ண வெங்காயம், துருவன கேரட், சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகா, பொடிசாக கட் பண்ண புதினா கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துட்டு கலந்துக்கிறேன். அதுக்கப்புறமா பூரியில் மசாலா ஸ்டஃப் பண்ணிட்டு இது மாதிரி தண்ணியில் டிப் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.